இந்த பிரெட் வித் மில்க் ஸ்வீட்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறக்கே பாருங்க வேற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி புதுசு புதுசாக செஞ்சு கொடுக்கும்போது வந்து சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். உண்மையாகவே வேற லெவலில் இருக்கு. பிரெட்டும் பாலும் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மில்க் வித் பிரெட் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். எதுக்காக அப்படின்னா வந்து இன்னைக்கு நம்ம காலேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்துருந்தாரு. வேற லெவல் இருந்துச்சு. அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ சாகி துக்குடா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் பேர் கூட ஞாபகம் இல்லை. ஆனால் பட் அவன் சொன்ன ரெசிபி ஞாபகம் இருந்துச்சு. அது வேற லெவல் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், அல்டிமேட் டேஸ்ட்டாக இருந்துச்சா. அதனால வந்து இதை உங்களுக்கும் செஞ்சு காமிச்சு அப்படியே நம்மளும் ரிவ்யூ பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்களா? வாங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் பிரெட்டு, மில்க்கு, வாங்க இன்னும் கொஞ்சம் பொருள் இருக்குது, அதை அப்படியே காமிக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லைன் பை லைன் பாருங்க, ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பொருட்களை வச்சு தான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து மில்க் ஸ்வீட், அதாவது பிரெட் வித் மில்க் ஸ்வீட் நம்ம செய்ய போகிறோம். ஓகே, அதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு பிரெட் எடுத்திருக்கோம். ஒரு பிரெட்டு, அப்புறம் கஸ்டர்ட் பவுட்ரு அப்படிங்கிறது ஒரு பவுட்ரு, அதாவது லைக் பால் பவுட்ரு அந்த மாதிரி தான் ஒரு பவுட்ரு. அது வந்து நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், சூப்பர் மார்க்கெட்டில் அந்த மாதிரி கடையில் கேட்டிங்கனாலே கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து மில்க் எடுத்திருக்கோம். மில்க் நம்ம 1/4 லிட்டர் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் சுகர், அப்புறம் வந்து கீ. இந்த பொருட்களை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த சூப்பரான மில்க் வித் பிரெட் ஸ்வீட் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு.
நவீன், பால் வாங்கியிருக்கியா?
ஆமாம்மா.
அம்மா காஃபி போட்டு தட்டா?
மா காஃபி வேண்டாம், இன்னைக்கு காஃபியே வேண்டாம். இன்னைக்கு காஃபியோட சூப்பரான ஒரு ஸ்வீட் நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ப்ராசஸிங் வந்து இந்த ஸ்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரெட்டை வந்து இந்த சைடில் பார்த்தீங்களா அந்த ப்ரௌனிஸ் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி அந்த நடுவில் இருக்கிற அந்த ஒயிட் கலர் பார்ட்டை மட்டும்தான் நம்ம வந்து இந்த ஸ்வீட்டுக்கு நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்காக வந்து நைஃபை வச்சு நல்லா நீட்டாக நம்ம இந்த சைடு எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். அதாவது இந்த கேக் ஷாப்பில் ரிமூவ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இப்போ நம்ம இந்த பிரெட்டில் இருக்கிற இந்த ப்ரௌனிஸ் பார்ட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறோம். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பிரெட்டை வந்து அழகாக பாருங்கள், சூப்பர் சூப்பராக ஸ்கொயர் ஷேப்பில் நீட்டாக கட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 பீசஸ் பக்கத்தில் வந்திருக்கும். ஓகே, அடுத்தடுத்த ப்ராசஸிங் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ப்ராசஸிங் வந்து இந்த பிரெட் பீசஸ் எல்லாம் வந்து அழகாக வந்து வறுக்கணும், அதாவது டோஸ்ட் பண்ணணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா கடாயில் வந்து மிதமான சூட்டில் நெய்யில் தான் வறுக்கணும். பசும் நெய், கீ இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்து அழகாக பொறுமையாக வந்து கருக விடாமல் நீட்டாக வறுக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருக விட்டோம்னா வந்து இதோட டேஸ்ட்டே அப்படியே சேஞ்ச் ஆயிரும். ஓகே, அதுக்காக நம்ம பசும் நெய், சுத்தமான பசும் நெய்யை இப்போ நம்ம உள்ளே விட்டாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இந்த பொறுமையாக ஒரு ரெண்டு ரெண்டு துண்டா இல்லை மூணு மூணு துண்டா கூட நம்ம பொறுமையாக இதை அழகாக ஃப்ரை பண்ணிடலாம். மெயினாக வந்து கருகக்கூடாது. ஓகே, இப்போ ஒரு 6 பீசஸ் உள்ளே போட்டு மறுபடியும் அப்படியே மேலாப்பில் லைட்டாக நெய் ஆட் பண்ணி அப்படியே பொறுமையாக அப்படி அவ்வளோதான். இடுக்கி வச்சு இப்படி சூப்பராக திருப்பி திருப்பி விட்டோம்னாலே வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், இப்போ நெய்யை ஊற்றுனையும் அப்படியே கலரும் அப்படியே எல்லோ கலரில் ஆயிடுச்சு. ஆனால் ஸ்மெல்லு வேறு மாதிரி வருதுங்க. Super super friends. Okay, பார்த்தீங்கன்னா தெரியும் கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே நம்ம எடுத்துடலாம். ஒரு 2 மினிட்ஸ் போட்டிங்கனாலே போதும். அதுவும் சிம்மில் போடணும். அவ்வளோதான், எடுத்தாச்சு. ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர். அவ்வளோதான், கருகாமல் எடுக்கணும், அதான் மெயின். ஓகே, நம்ம எடுத்தாச்சு. ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து சூப்பராக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ப்ராசஸிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா மில்கை வந்து நல்லா காய்ச்சி அடுத்தடுத்த ப்ராசஸிங். ஓகே, 1/4 லிட்டர் மில்க் எடுத்திருக்கோம் இப்போ நம்ம. ஓகேங்களா, இதில் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணவே கூடாது. அப்போ தான் வந்து அந்த திக்னஸ்ஸு, அந்த ஒரு சூப்பரான பியூர் டேஸ்ட் வரும் வித்தவுட் வாட்டர். ஓகே, நல்லா வந்து பால் காயிட்டோம். அப்புறம் வந்து இந்த 1/4 லிட்டரில் வந்து கொஞ்சம் ஒரு 50 மில்லி மில்க் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். அது என்னென்னா அடுத்த ப்ராசஸில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 1/4 லிட்டர் பால் வந்து நம்ம அந்த ஸ்வீட்டுக்கு வச்சுக்கலாம். அது போக எக்ஸ்ட்ரா ஒரு 50 மில்லி மில்க்கை எடுத்து வச்சு அந்த மில்கில் பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டர்ட் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணணும். இந்த கஸ்டர்ட் மில்க், இந்த கஸ்டர்ட் பவுடரில் வந்து சூடாக வந்து மில்க் ஆட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து காய வச்சு ஆறுனா மில்கை ஆட் பண்ணால் போதும். இது வந்து எதுக்குன்னா இந்த திக்னஸ் கெட்டியாக கொல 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 கொலன்னு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வரும். இருங்க, நான் உங்களுக்கு ஃபைனலாக வந்து இந்த ரிவ்யூவில் காமிக்கிறேன். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள், பொங்குற அளவுக்கு காஞ்சிருச்சு. ஓகே, நெக்ஸ்ட் ப்ராசஸிங் வந்து இப்போ இந்த நம்ம இப்போ கஸ்டர்ட் மில்க் ஆட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ நம்ம டேரெக்டாக வந்து இதை எடுத்து உள்ளே ஊற்ற போகிறோம். ஊற்றி விடுங்க. ஓகே, அப்படியே வந்து நம்ம இதை உள்ளே ஊற்றியாச்சு. பாருங்களா, அப்படியே ஓரளவுக்கு வந்து திக்னஸ் ஆயிடுச்சு ஓரளவுக்கு. ரைட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த கஸ்டர்ட் மில்க் உள்ளே ஊற்றுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து இதை சர்க்கரை போட்டுறணும், சுகர் ஆட் பண்ணிடணும். பட் நம்ம மறந்துட்டோம். ஓகே, நீங்கள் வந்து முன்னாடியே ஆட் பண்ணிக்கிங்க. இல்லை இதுக்கப்புறம் ஆட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படி இருந்தாலும் சுகர் வந்து டிசால்வ் ஆயிடும், அதனால் ஒன்றும் நோ ப்ராப்ளம். ஓகே, சரியான ஸ்மெல் வருதுங்க. உள்ளே நம்ம அந்த கஸ்டர்ட் பவுடர் போட்டோனையுமே பார்த்தீங்கன்னா அந்த பால் திக்னஸாகவும் ஆயிடுச்சு, அதே மாதிரி ஸ்மெல் அல்டிமேட்டாக வருது. ஓகே, ஒரு 2 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பால் லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக இப்போ இந்த ப்ரெட்டை நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, மொறு மொறு மொறுன்னு அந்த ப்ரெட்டை நம்ம இப்போ ஆட் பண்ணி அப்படியே இந்த மில்கை வந்து இப்போ நம்ம அப்படியே இது மேலே அப்படியே ஊற்றுறோம். ஊற்றும் ஊற்றும், அடாடா அடா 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 அடா.
பார்க்கறக்கே பாருங்கள் வேற மாதிரி இருக்குது. ஓகே, ஜஸ்ட் அவ்வளோதாங்க. ஒரு 5 மினிட்ஸ் தான் இந்த டிஷ்ஷுக்கே தேவைப்படுது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து ஊறுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு சும்மா வேற லெவலில் இருக்கும். ஓகே, இருங்க நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி காமிக்கிறேன். ஓகே, உங்ககிட்ட வந்து வேறு ஏதோ நட்ஸ், அதாவது பாதாம், பிஸ்தா, அதே மாதிரி வேறு ஏதோ நட்ஸ் உங்களுக்கு கிடச்சதுன்னா அதையும் நீங்கள் ஆட் பண்ணி சூப்பராக வந்து சாப்பிட்டுக்கலாம். ஓகே, இப்போ நானும் நம்ம தம்பியும் தான் இதை வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். ஓகே, சூப்பர். பாருங்கப்பா, அப்படியே சரியான சாஃப்ட்னஸ் தான் இருக்குது. ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்ச இந்த பிரெட் வித் மில்க் ஸ்வீட்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொல கொல கொலன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த மில்கில் வந்து நல்லா ஊறிடுச்சு. அதனால் வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கே டெம்ட்டாக இருக்குது. ஓகே, அப்படியே எடுத்துருவோமா? அடாடாடா, அப்படியே எப்படி மாதிரி சரியான ஒரு லேயரு. இன்னும் வேற லெவலில் இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரைவு இன்றைக்கி தான் ஃப்ரெண்டு கொடுத்தாரு. இதே மாதிரி தான் டேஸ்ட் இருந்துச்சு. ஆனால் நம்ம செஞ்சது இன்னும் அல்டிமேட்டாக இருக்குது. அதை விட இந்த மில்க்கு தான். ஆஹா, இந்த ப்ரெட்டோடைய எசன்ஸ் அப்படியே இந்த மில்கில் இறங்கியிருக்கும். நெய், அப்புறம் அந்த கஸ்டர்ட் பவுடர் எல்லாத்தோடதையும் அந்த பாதாம் பிஸ்தா. அப்பா சரியான டேஸ்ட்டுங்க. இப்போ பாருங்க, பார்த்தாலே தெரியும் அப்படியே பிஞ்சு விழுகிற அளவுக்கு எவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குது அப்படிங்கிறத. உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது. சரியான டேஸ்ட்டுங்க. பா, அந்த மில்க்கு ஸ்வீட்னால எப்பயுமே வேறு லெவலில் இருக்கும். பட் ஆனால் அந்த மில்க்கு ப்ரெட்டு ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நம்ம டெஸ்டிங் பண்ணி ரிவ்யூ பண்ணியிருப்போம். பட் என்ன இருந்தாலும் நம்ம ஸ்வீட்டெல்லாம் வந்து நம்ம தம்பி நல்லா ரிவ்யூ பண்ணுவார். ஓகே தம்பி, எப்படி இருக்கு?
வேற லெவல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறியா? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. உண்மையாக எப்படி இருக்குது? சாகி துக்குரா எப்படி இருக்குது?
வேற லெவல் டேஸ்ட் இருக்கு, அல்டிமேட்டா இருக்குங்க.
நல்லா அந்த மில்க்கு, அந்த மில்கோட எடுத்து சாப்பிடு. இந்த குலோப் ஜாமுனில் அந்த ஜாமுன் எடுத்து சாப்பிடுவீல்ல, அது மாதிரி எடுத்து சாப்பிடு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
எப்படி இருக்கு?
வேற லெவல் டேஸ்ட்டு உண்மையாலுமே. அந்த மில்க்கு, அந்த பவுடரோட எசன்ஸு, அதில் அந்த ப்ரெட்டுக்குள்ளே இறங்கி பாருங்க. ப்ரெட்டை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அமுக்காக பாருங்க, மில்க் வெளியே வருது. அப்போனா நீங்களே தெரியும் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குன்னு. வேற லெவலில் இருக்கு. நீங்கள் இந்த ஸ்வீட்டை சாப்பிட்ருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
சாப்பிடலைன்னா மறக்காமல் நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஜஸ்ட்டு வந்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஏன்னா ஓகேங்களா, ப்ரெட்டு, மில்க்கு, அந்த கஸ்டர்ட் பவுட்ரு அது மட்டும் நீங்கள் வாங்கணும். அது உங்கள் வீட்டு பக்கத்தில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ், சூப்பர் மார்க்கெட் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். ரேட்டும் வந்து ரீசனபிள் ரேட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? எப்படி இருக்குது ஃபைனலாக?
வேற லெவலில் இருக்கா.
உண்மையாக பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரெண்டு கொடுத்தது உண்மையாக அல்டிமேட்டாக இருந்துச்சு.
இந்த மில்க்கு, இந்த
ஆனால் நம்ம செஞ்சு ஃபைனல் அவுட்புட் பார்த்தீங்கன்னா சரியான டேஸ்ட்டு.
மில்கை பாருங்க, உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு.
அது உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அந்த பிரெட்
ஒரு திக்னஸ் வேற லெவலில் இருக்கு உண்மையாலுமே டேஸ்ட்.
ஓகேங்களா, அந்த பிரெட்டோட டேஸ்ட்டு அந்த இது சூப்பராக இருக்குது. பட் அந்த மில்க்கு வந்து அந்த பிரெட்டோட எசன்ஸ் இறங்குனதுனால குடிக்க குடிக்க பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம அப்படியே எடுத்து எடுத்து குடிச்சிட்டே இருக்கலாமான்னு தோணுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஓகே, நீங்களும் வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஈவினிங் ஈவினிங் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். அது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா, ஜஸ்ட் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஜாலியாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் கிட்ஸோட சாப்பிட்டு இந்த மாதிரி புதுசு புதுசாக செஞ்சு கொடுக்கும்போது வந்து சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம.
பை பை சொல்லிடலாமா?
Bye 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 சொன்னாலும் நம்ம சேனலில் வீடியோ வரும் பாருங்க. நம்ம கிட்ஸுக்கு எல்லாம் போய் கொடுக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம போய் இது எல்லாத்தையும் வந்து கொடுத்து எல்லாத்துக்கிட்டையும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சாப்பிட சொல்லுவோம். எல்லாத்துக்கும் கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லுவோம்.